முதன்முறையாக தேர்தலில் வியப்பூட்டும் வெற்றி கண்டு பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றியது. அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். அவர் அமைத்த அமைச்சரவையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முக்கிய தலைவர்கள் இடம்பெற்றார்கள். ஆனால் மக்கள்திலகம் அதில் இடம்பெறவில்லை. அப்போது அக்கட்சியில் அவர் முக்கிய தலைவர்களில் ஒருவராக கருதப்படவில்லை. அது மட்டுமல்ல, கட்சியிலும் அவருக்கு முக்கிய பொறுப்பு எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் மக்களை பொறுத்தவரை அண்ணாவிற்கு சமமாக அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அண்ணாவின் வாரிசு அவர்தான் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டு இருந்தது. அதை பிரதிபலிப்பது போல் அண்ணா பேசும் பொதுக்கூட்டங்களுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுமோ அதே அளவு கூட்டம் மக்கள்திலகம் பேசும்போதும் மக்கள் கூடினார்கள். அவர் எங்கு சென்றாலும் கோலாகலமான வரவேற்பு கொடுத்தார்கள். அதை கண்ட அக்கட்சியில் இருப்பவர்களே பொறாமைப்பட்டார்கள். அதன் விளைவாக அவர்கள் அண்ணாவிடம் சென்று அவர் மீது புகார் சொன்னார்கள். அவர் கட்சிக்காக பாடுபடுவதை விட தனிப்பட்ட வகையில் தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து கொள்வதில் மிகுந்த கவனம் செலுத்துகிறார் என்று கூறினார்கள். ஆனால் அண்ணாவோ, உங்களுடைய குற்றச்சாட்டில் நியாயம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. திரையுலகில் ஒருவர் முடிசூடா மன்னராக விளங்குகிறார் என்றால் மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு அதிகமாகத்தான் இருக்கும். திரையுலக கவர்ச்சியை பற்றி நாமும் நன்கு அறிவோம். ஆகையால் எம்ஜிஆருக்கு செல்வாக்கு அதிகமாகிறது என்றால் அது அவருடைய முயற்சியால் ஏற்படுவது அல்ல, திரையுலக கவர்ச்சியால் ஏற்படுவதாகும். மேலும் எம்ஜிஆருக்கு மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கிறது என்றால் அது கட்சிக்கு தான் நல்லது. அந்த செல்வாக்கு தேர்தலில் நமது கட்சிக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுக்கும் என்று அமைதியாக சொன்னார் அறிஞர் அண்ணா. அவர் கூறியது முற்றிலும் உண்மையே. தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அமோக வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை கைப்பற்றியதற்கு எம்ஜிஆரே காரணம். மக்கள் அவர் மீது அன்பை பொழிவது போலவே அவர் சார்ந்திருந்த கட்சிக்கும் வாக்குகளை அள்ளி போடவிட்டார்கள். அதே சமயத்தில் மக்கள்திலகம் நடிக்கும் படங்கள் வசூலில் புது புது சாதனைகளை நிகழ்த்தி கொண்டு இருந்தனர். அவர் நினைத்திருந்தால் விரைவாக பல படங்களில் நடித்து பணமாக குவித்து கொண்டிருக்க முடியும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. நடிக்கும் நேரத்தை குறைத்து கொண்டு கட்சிக்காக பிரச்சாரம் செய்வதற்கு அந்த நேரத்தை பயன்படுத்தினார் மக்கள்திலகம். பல லட்சங்களை சம்பாதிக்கும் வாய்ப்பை உதறி தள்ளிவிட்டு கட்சியின் வளர்ச்சிக்காக பல லட்சங்களை செலவிட்டார் மக்கள்திலகம். அந்த அளவிற்கு தியாகம் செய்ய வேறு யாருக்கு மனம் வரும்? அறிஞர் அண்ணாவிற்கு அவர் மீது அளவிட முடியாத அன்பு இருந்தது. அதற்கு மக்கள் திலகத்திடம் காணப்பட்ட நாணயமும் நேர்மையும் சிந்தனை தெளிவும் கட்சிக்காக உண்மையாக உழைக்கும் தன்மையும் தான் காரணம்.
அண்ணா இருக்கும் வரை திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டு வரும் முறையில் மக்கள்திலகம் கவனம் செலுத்தியதே இல்லை. அண்ணா தலைமையில் எல்லாம் சரியாகவும் நேர்மையாகவும் நடைபெறும் என்பது எம்ஜிஆருக்கு தெரியும். அதனால் கட்சியின் முக்கிய பொறுப்பில் அமர வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது இல்லை. ஆனால் அண்ணாவின் மறைவிற்கு பிறகு நிலைமை மாறிவிட்டது. மக்கள் திலகத்தால் அண்ணாவை நம்பியது போல் மற்ற தலைவர்களை நம்ப முடியவில்லை. எனவே கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றில் தான் அமர வேண்டும் என்று அவர் விரும்பினார். அப்போதுதான் கட்சியின் செயல்முறைகளை நேரடியாக கவனிக்க முடியும் என்று கருதினார். அவர் விரும்பியது போலவே கட்சியின் பொருளாளர் பதவி அவருக்கு கிடைத்தது. மனிதன் பணத்திற்காகத்தான் பல தவறுகளை செய்கிறான். ஆகையால் கட்சியில் ஏதாவது மோசடி நடைபெற வேண்டுமென்றால் அது பணத்திற்காகத்தான் நடைபெற வேண்டும். எனவே கட்சியின் வரவு செலவு கணக்குகளை எச்சரிக்கையாக கவனித்து வர வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டார் மக்கள்திலகம். மக்கள்திலகம் நேர்மையாகவும் நாணயமாகவும் நடந்து கொண்டது போலவே மற்றவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அதனால தான் கட்சியின் வரவு செலவு கணக்குகளில் நடைபெற்ற ஊழலை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. செலவு செய்யப்பட்டதாக கூறப்படும் பணத்திற்கு கணக்கு கேட்டார். அது கட்சியின் தலைமைக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர் கட்சியிலிருந்தே வெளியேற்றப்பட்டார். அவர் மீது அவ்வளவு கடுமையாக ஏன் நடவடிக்கை எடுக்கப்பட்டது? கட்சி தலைமையினரிடம் உருவாகியிருந்த சில கருத்துக்களே அதற்கு காரணம். அந்த கருத்துக்கள் என்னவென்று பார்க்கலாம். மக்களிடையே எம்ஜிஆருக்கு ஏற்பட்டிருக்கும் செல்வாக்கு அவருடைய தொண்டினால் ஏற்பட்டதல்ல, கட்சியால் ஏற்பட்டதாகும். எனவே கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டதால் அவருடைய செல்வாக்கு குறைந்துவிடும். எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார். அந்த அளவிற்கு திறமையோ பணமோ அல்லது அரசியல் ஞானமோ அவருக்கு கிடையாது. அப்படியே அவர் கட்சியை ஆரம்பித்தாலும் அதை தொடர்ந்து நடத்த அவரால் முடியாது. அவருக்கு முன்னால் கட்சியிலிருந்து வெளியேறிய ஈ வி கே சம்பத்தும் நாவலர் நெடுஞ்செழியனும் தனி கட்சியை ஆரம்பித்தவர்கள்தான். அவர்களால் தாங்கள் ஆரம்பித்த கட்சியை அதிக நாட்களுக்கு நடத்த முடியவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொறுப்பில் அமர்ந்திருந்தவர்களுக்கு இத்தகைய கருத்துக்கள் ஏற்பட்டிருந்ததால் கணக்கு கேட்ட மக்கள் திலகத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தார்கள். அலட்சியமாக அவரை அந்த கட்சியிலிருந்தே தூக்கி எறிந்தார்கள். அவர்களுக்கு சில முக்கிய உண்மைகள் தெரிந்திருக்கவில்லை. அந்த உண்மையை பார்க்கலாம். மக்கள் திலகத்திற்கு ஏற்பட்டிருந்த செல்வாக்கிற்கு அவர் மக்களுக்கு செய்து வந்த தொண்டுதான் காரணம். திராவிட முன்னேற்ற கழகம்தான் அவரால் பயனடைந்து வந்ததை தவிர அக்கட்சியால் அவருக்கு எந்தவித நன்மையும் ஏற்படவில்லை. அவருக்கு ஏற்பட்டிருந்த சொந்த செல்வாக்காகும்.
ஒரு கட்சியை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்துவதற்கு தேவையான திறமையும் அரசியல் அறிவும் அவரிடம் அமோகமாக இருந்தன. கட்சியை நடத்துவதற்கு போதுமான பணம் அவரிடம் இல்லைதான். ஆனால் அதற்கு பதிலாக மக்களின் ஆதரவை அவர் முழுமையாக பெற்றிருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டதில் அவருக்கு எந்தவித இழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் கட்சி அவரை வெளியேற்றியதன் மூலம் மக்களின் செல்வாக்கை இழந்துவிட்டது. இந்த உண்மைகள் அப்போது அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. அடுத்து நடைபெற்ற பொது தேர்தலின் போதுதான் அந்த கசப்பான உண்மைகளை அவர்களால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் அந்த உண்மைகளை முதலிலேயே தெரிந்து கொள்ள தவறியதற்கான அவர்கள் கொடுத்த விலை மிக மிக அதிகம். அவர்கள் பதவியை இழந்தார்கள். ஆட்சி பொறுப்பிலிருந்த திராவிட முன்னேற்ற கட்சி அந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்தது. அதன் மூலம் அவர்கள் எம்ஜிஆரிடம் தோற்று போனார்கள்.